வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சார், இன்றைக்கி வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து தனி வீடு, ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. Very near to metro railway station. Individual house, வங்கி ஏலம், தனி வீடு, VOC நகர், தண்டையார்பேட்டை, சென்னை. நிலப்பரப்பு 2470 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி லேண்ட் ஏரியா, கட்டப்பட்ட பகுதி வந்து 2600 சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. தென்மேற்கு பார்த்த வாசல், south west facing. Car parking இல்லைங்க. நீங்கள் வாங்கின பிறகு அந்த கட்டிடத்தை லேசாக கொஞ்சம் அங்கங்கே இடித்து நீங்கள் கார் பார்க்கிங் ஏற்படுத்தி கொள்ளலாம். நிலத்துக்கு கண்டிப்பாக மதிப்பு உண்டு. நில மதிப்பு தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 15 ஆண்டுகள் கட்டிடம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 1,26,00,000. நீங்கள் உடனடியாக வீட்டிற்குள்ளே குடி போகலாம். சாவி உடனே கொடுத்துருவாங்க உங்கள் கையில். ஏலத்தில் எடுத்துட்டிங்கன்னா. தண்டையார்பேட்டை மெட்ரோ ரயில்வே அருகில் இருக்குது. இஎம்டி வந்து 12,10,000. அது கட்ட வேண்டிய கடைசி தேதி 15 ஜூன் 2024. ஏழ தேதி வந்து 15 ஜூன் 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க 8122414652, மறுபடியும் சொல்கிறேன், 8122414652 என்ற எண்ணிற்கு என்னை அழைக்கவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.